அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் புகழும் இறைவனுக்கே. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் ஒன்று ஆரம்பித்தேன், நெல்லிக்குப்பம் அக்பர்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வியூவர்ஸ்லாம் வரல. 2000, 2500, 3000 இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. நானும் அது முயற்சியோடு எல்லாம் போட்டுகிட்டே இருந்தேன். சரி வர்றது வரட்டும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவங்களோட நியூஸு, அதுக்கப்புறம் அகில இந்திய காங்கிரஸ் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவங்களோட நியூஸு, அதுக்கப்புறம் பாராளுமன்ற எம்பி விஷ்ணு பிரசாத் அவங்களோட நியூஸு, இதெல்லாம் போடும்போது எனக்கு வியூவர்ஸ் அப்படியே ஏறிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி அதே மாதிரி இன்றைக்கி நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 35,000 பேர் வியூவர்ஸ் வந்திருக்கு. எனக்கு அப்படியே சந்தோஷமாக ஆயிடுச்சு. நான் எடுத்த முயற்சிக்கு ஆண்டவன் பலன் கொடுத்துருக்குறான். அதே மாதிரி வக்கீல் சந்திரசேகர் அவங்களோட அன்னதானம், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியெல்லாம் நான் போய் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டிருந்தேன். அதுவும் நல்லா வியூவர்ஸ் அதிகமாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் இப்போ வந்து இந்த வீடியோ போடுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட வந்து 35,000 வியூவர்ஸ்னால் சாதாரண கிடையாது. நான் யூடியூப் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு 2-3 மாதம்தான் இருக்குது. ஆனால் எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, ஒரு வருஷம் ஆகும், நீ போட்டுகிட்டே இரு, ஒரு வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் நல்ல வியூவர்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்போ 35,000 வியூவர்ஸ் வரும்போது எனக்கு சந்தோஷமாக ஆயிடுச்சு. இன்னும் மீண்டும் எல்லா வீடியோவும் நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் கொடுங்க. ஓகே அவங்களா? ரொம்ப சந்தோஷம். இது வந்து மக்களோட ஆதரவு தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அப்புறம் என்னோடய காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் எனக்கு வந்து அதில் லைக் போட்டு என்னை இப்படி இருந்தானா இப்படி ஆக்கி விட்டீங்க. 35,000 வியூவர்ஸ்னால் சாதாரண கிடையாது. ரொம்ப சந்தோஷம். அதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி தான் இப்போ நான் வீடியோ போடுறேன். ஓகே பாய். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பாருங்கள். அதே மாதிரியே nellikuppam Akbar என்னோடய யூடியூப் நேம், அதில் வந்து நீங்கள் பார்த்து எனக்கு லைக் போடுங்க. ஓகேங்களா? ஓகே பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.